நண்பர்களே, புதிதாக மாந்திரிகம் கற்றுக்கிறவங்களுக்காக இந்த பதிவை நான் போடுறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மாயமாய் மறையும் மதன மேகலா யட்சணி குளிகை பற்றியும் புதையல் பார்க்கும் மையை பற்றியும் தான். முதல்ல மதன மேகலா யட்சணி குளிகை பற்றி இப்போ பார்ப்போம். இந்த குளிகையை சித்தி செய்வதற்கு ஐங்கமனம் என்னும் கூட்டு பொருளை பயன்படுத்தியிருக்காங்க. ஐங்கமனம் அப்படின்னா என்ன, அதை பார்ப்போம். இதை சித்தி செய்தவர்கள் நன்மைக்காக தேவைப்படும் போது மறைந்து செயல்படுவார்கள். அப்போது இந்த ஐங்கமனத்தை பற்றி சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறேன். இந்த ஐங்கமனம்னா என்ன? அந்த ஐந்து பொருட்கள் தான் ஐங்கமனம். அது என்னென்ன பொருட்கள்? காராம்பசு பால், காராம்பசு நெய், மலை கொம்பு தேன், தேங்காய் பூ. மலை கொம்பு தேன்னாக்கா மலை தேன் நினச்சிடாதீங்க, மலையில் உள்ள கொம்பு தேன். தேங்காய் பூ, தேங்காய் துருவன பூ கிடையாது, தேங்காய் உள்ள பூ இருக்கும். தேங்காய் முளைச்சி வந்ததுக்கப்புறம் இப்போ கடையிலலாம் எடுத்து விற்றுக்கிட்டு இருக்காங்க தேங்காய் பூன்னு சொல்லிட்டு. தேங்காய் பூ, பச்சரிசி. பச்சரிசினா கடையில் வாங்குற பச்சரிசின்னு நினச்சிடாதீங்க, கைக்குத்தல் அரிசி. இந்த ஐந்தும் தான் ஐங்க மனம். இதையெல்லாம் கல்வத்திலிட்டு ஒவ்வொன்றாக அரைக்கணும். அரைச்சி ஒன்றா சேர்த்துங்க. அது மெழுகு பதமாக வந்ததுக்கப்புறம், மெழுகு பதம்னாக்கா இறுகிற பதம் வரணும். அதிகமாக வந்துட்டு தேன் ஊற்றி அரைச்சிடாதீங்க, அப்படி இறுக்கமாக வரணும். உருட்டுனா உருட்டணும். அந்த அளவுக்கு கரெக்டாக, அந்த பதத்துக்கு கரெக்டாக அரைச்சி ரவியில் உலர்த்தி, ரவினாக்க சூரியன், சூரிய ஒளியில் உலர்த்தி சிறு சிறு உருண்டைகளாக நீங்கள் உருட்டி வச்சிங்க. உருட்டி வச்சுக்கிட்டு ஒரு தனியான இடத்த நீங்கள் தேர்வு செஞ்சீங்க. அந்த இடம் ரகசியமாக இருக்கணும். ரகசியமாக இருந்தால் தான் அந்த மந்திரத்தை ஜெபிச்சு இந்த குளிகையை நீங்கள் சித்தி செய்யணும். அப்போ தான் அது பலிதமாகும். அதுக்கான மூல மந்திரம் ஓம் க்ளீம் நமோ பகவதே மதன மேகலா ஆகச்ச ஆகச்ச க்ரீம் ரீம் சிவாய நம ஓம். லட்சம் உரு. இந்த உரு எப்படி கொடுக்கணுன்னா, முறையாக நீங்கள் யாக குண்டம் தயார் செஞ்சீங்க. அந்த யாக குண்டத்தில் யாகத்துக்கான பொருள்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த யாக குச்சிகள் எல்லாத்தையும் நீங்கள் சரி பண்ணிங்க, வாங்கி வச்சிங்க. பசு நெய்யாலையும் தேனாலையும் தான் அந்த யாகத்தை நீங்கள் செய்யணும். அதில் தான் பூர்த்தி பண்ணணும். அந்த யாகம் செய்யும் போது ஐங்க மணத்தை, இந்த கலசம் வைப்பீங்கள்ல, கலசம் வச்சு பச்சரிசி வச்சு இல்லை நெல் மேலேயோ கலசத்தை வச்சு அதுக்கு பக்கத்தில் இந்த ஐங்க மணத்தை வச்சு படையலிடணும். இதையும் சேர்த்து படையலிடணும். படையலிட்டு யாகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அதை போடணும். இந்த யாகத்தில் ஐங்க மணம் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். மொத்தமாக போட்டுறக்கூடாது. அதில் செஞ்சு வச்சுருக்க உருண்டையில் ஒரு நூற்றி எட்டு உருண்டையை தனியாக எடுத்து செப்பு குமிழில் வச்சிங்க. வச்சு அதை கலசத்துக்கு பக்கத்தில் வச்சு பூஜையில் வச்சுருங்க. யாக பூஜையில் அதை வச்சுருங்க. அப்போ தான் அது சித்தியாகும். அதை வச்சுட்டு தான் நீங்கள் யாகத்தை செய்யணும். இந்த குளிகை சித்தி சித்தி செய்கிறதுக்கு நீங்கள் தொடங்குறதுக்கு முன்னாடியே எப்போ இந்த சித்தி செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்களோ அப்போலேருந்தே ருத்ராட்சம் அணிந்து சுத்த விரதம் நீங்கள் இருக்கணும். சுத்த விரதம் இருந்து தான் நீங்கள் இந்த பூஜையை செய்யணும். யாக பூஜையை நீங்கள் செய்யணும். இந்த யாகத்தில் இந்த ஐங்கமனத்தை இட்டு தான் நீங்கள் பூஜை பண்ணணும். இந்த பூஜை பண்ணுற நேரத்தை நீங்கள் சரியான நேரமாக நீங்கள் தேர்வு பண்ணிக்கணும். ஒரு நாளைக்கு நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து யாகத்தை தொடங்குனீங்கனாக்கா, ஒரே ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, ஒரே நாளில் நீங்கள் லட்சத்தி எட்டு உரு நீங்கள் கொடுத்துட முடியாது, லட்சம் உரு நீங்கள் கொடுத்துட முடியாது. அப்போ அதுக்கான காலப்பிரமாணம் காலம் தேவைப்படும். அப்போ ஒரு நாளோ ரெண்டு நாளோ பத்து நாளோ இப்படி டைம் பிடிக்கும். இந்த காலத்துக்கு ஏற்ப நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் யாக பூஜையை ஆரம்பிச்சிங்கன்னா பிரம்ம முகூர்த்தம் எந்த நேரத்தில் ஆரம்பிக்கிறீங்களோ அதே நேரம் சரியான நேரத்தில் கால நியமனத்தோடு இந்த யாக பூஜையை நீங்கள் பூர்த்தி பண்ணும் பொழுது அப்போது அந்த அக்னியில் யக்ஷினி தேவி தோன்றி உங்களுக்கு வரம் கொடுக்கும். யாகம் கரெக்டாக லட்சம் ஊர் பூர்த்தியாக பூர்த்தியான உடனேயே யக்ஷினி தேவி இந்த யாக அக்னியில் தோன்றி உங்களுக்கு வரம் கொடுப்பாங்க. வரம் கொடுத்துட்டு அந்த குளிசம் வச்சுருக்க பாருங்க, இந்த குளிசத்துக்கான மறைவு சக்தியும் அவங்க தான் கொடுப்பாங்க. அப்போ இந்த வரம் வாங்கினதுக்கப்புறம் யாகத்தை நல்ல முறையில் பூர்த்தி பண்ணிவிட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு மறுநாள் பூஜை அறையில் இந்த குளிசத்தை எடுத்துகிட்டு போய் நைவேத்தியம் வச்சு முறையாக பூஜை பண்ணிவிட்டு ஒரு சுக்கிர உரையில் நீங்கள் எடுத்து பயன்படுத்தி அதை வந்துட்டு பரிசோதித்து நீங்கள் பார்க்கலாம். அப்போது அத்தியாவசிய காரியத்துக்கு நீங்கள் மறையணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்க ஒரு குளிசத்தை எடுத்து குளிகையை எடுத்து வாயில் வலது சைடு அடக்கிக்கிட்டு இந்த யட்சினோட மந்திரத்தை இருபத்தோரு முறை நீங்கள் சொ சொல்லும் போது நீங்கள் மறைஞ்சிருவீங்க. திரும்ப உங்களோட உருவம் வெளிக்காட்டணுன்னாக்கா அந்த குளிகையை எடுத்தால் தான் உங்களோட சுயரூபம் வெளியே தெரியும். அடுத்தது புதையல் பார்க்கும் மையை பற்றி பார்ப்போம். இந்த புதையல் பார்க்கும் மையை எப்படி செய்கிறது அப்படின்னாக்கா, எல்லாரும் வந்துட்டு அஞ்சனம் செஞ்ச உடனே அஞ்சனத்தை அப்படியே வெத்தலில் போட்டு பார்த்தா எல்லாம் தெரியும்னு நினைக்கிறாங்க. அது நடக்காதுங்க. அது மாதிரி இப்போ பார்க்க சொல்லுங்கள் யாரையாவது. எத்தனையோ பேர் சொல்கிறாங்க அஞ்சன மையம் என்கிட்ட இருக்குன்னு. அஞ்சனத்தை வந்து வெத்தலில் போட்டு காமிக்க சொல்லுங்கள், முடியாது. ஏன்னா அஞ்சனாதேவி மந்திரத்தை முதல்ல நீங்கள் சித்தி செஞ்சுக்கணும். அப்போ தான் அஞ்சனம் வேலை செய்யும். அதுக்கப்புறமா அஞ்சனாதேவி மைந்தன், அஞ்சனை மைந்தன் அனுமனை நீங்கள் முதல்ல சித்தி பண்ணிக்கணும். இந்த ரெண்டு சித்தும் பண்ணினதுக்கு அப்புறம் தான் அஞ்சனத்தையே நீங்கள் நினச்சி பார்க்கணும். அப்போ இதை ரெண்டுத்தையும் சித்தி பண்ணதுக்கப்புறம் ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு ஆடு திண்டா பாலை இருக்கிற இடத்துக்கு போங்க. ஆடு திண்டா பாலை அந்த மூலிகை இருக்கிற இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு சுற்றிலும் குழி தோண்டி நீர் ஊற்றி வச்சிங்க. ஏன்னா அதை எடுக்கும் போது ஆணி வேற ஆறாமல் வரணும். அதுக்காக நீர் ஊற்றி வச்சுக்கிட்டு சூரியன் மறைவதற்கு முன்பாக காப்பு கட்டணும். காப்பு கட்டிட்டு மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மூலிகை எடுக்கிறதுக்கு முன்பாக பலி கொடுக்கணும். அவங்க பலி வேறு பலி சொல்லியிருக்காங்க, ஆனால் அந்த பலி தேவையில்லை. நீங்கள் வெண்பூசணி, கல்யாண பூசணின்னு சொல்கிறாங்க பாருங்கள், அந்த வெண்பூசணியும் ஊமத்தங்காயும் எலுமிச்சங்காயும் பலி கொடுத்தீங்கன்னா போதும். அவல் பொறிக்கடலை வெற்றலை பாக்கு எல்லாம் வச்சு தூப்பு தீபம் காட்டி படையல் முடிச்சுட்டு இந்த பலியை மட்டும் கொடுத்துட்டு இப்போ அந்த மூலிகைக்கும் முன்னாடி நீங்கள் நின்று சர்வ வித்வேஷினி பதார்த்தம் தன்னை உறைந்திடாதே தெரிய சுவாகா ஆயிரத்தி எட்டு உரு ஆயிரத்தி எட்டு உரு கொடுத்து தான் நீங்கள் எடுக்கணும்.
ஆயிரத்தி எட்டு உரு கொடுத்துட்டு எடுத்துட்டு வீட்டுக்கு போய் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மஞ்சள் நீராலையும் பன்னீராலையும் சுத்தம் பண்ணிங்க. சுத்தம் பண்ணிக்கிட்டு திரும்ப லட்சம் உரு சர்வ வித்வேஷினி பதார்த்தம் தன்னை உறைந்திடாதே தெரிய சுவாகா லட்சம் உரு ஏற்றி எடுத்து வச்சிங்க. எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு புது மண் சட்டியில் பச்சை கற்பூரம் வச்சு அதை எப்படி கருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதை கருக்கி எடுத்துக்கிட்டு புற்றுத்தேன் விட்டு புற்றுத்தேன் விட்டு மூணு ஜாமான் நீங்கள் அரைக்கணும். மூணு ஜாமான் அஞ்சனாதேவி மந்திரத்தை சொல்லிக்கிட்டே தான் அரைக்கணும். அரைச்சி எடுத்து ஒரு செப்பு குமிழில் வந்துட்டு பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு பூஜை ரூமில் கொண்டு போயிட்டு தாம்பலத்தில் பூவை பரப்பி, பூனா மல்லிகை பூவாக இருக்கலாம் அல்லது வாசனை பூக்கள், வாசனை பூக்களை வச்சு அந்த பூ மேலே இந்த செப்பு குமிழில் இருக்க பார்த்தீங்களா, நீங்கள் அரைச்சி வச்சுருக்கீங்களா, அந்த மையை அதில் வச்சு உரியேற்றணும். திரும்ப நீங்கள் உருவேற்றணும். சர்வ வித்வேஷினி பதார்த்தம் தன்னை உறைந்திடாதே தெரிய சுவாகா லட்சம் உரு நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம்தான் அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போது இதை எடுத்து நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். எடுத்து பயன்படுத்துறதுக்கு முன்னாடி திரும்ப சித்தியானதுக்கப்புறம் திரும்ப பூஜை போடணும். பூஜை போட்டு நைவேத்தியம் கொடுத்து பூஜை போட்டதுக்கப்புறம் எடுத்து ஒரு நல்ல நாளில் நீங்கள் அதை எடுத்து பிரயோகப்படுத்தலாம். பிரயோகப்படுத்தி பரிசோதனை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக அது வேலை செய்யும். ஆனால் இது எல்லா வேலையும் பண்ணும். தொலைந்து போன பொருளை வந்து கண்டுபிடிக்கலாம், அஞ்சனத்தில் தெரியும். ஒரு இடத்துல என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியும், இன்னார் இந்த இடத்துல இருக்காங்கன்னு தெரியும். ஆனால் புதையல் நீங்கள் பார்க்கும் பொழுது நீங்கள் பார்க்க முடியாது. பனிரெண்டு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் அவங்களோட நெற்றியில் ஆணோ பெண்ணோ அவங்களோட நெற்றியில் சிலர்தம் விட்டு தான் அவங்கள வச்சு தான் நீங்கள் புதையல் பார்க்க முடியும். நீங்களே புதையல் பார்த்துடலாம், நீங்களே எடுத்துடலாம்னு தயவு செய்து நினைக்காதீங்க, அது நடக்காதது. ஏன்னா அந்த பவரு இந்த மூலிகையினுடைய ஆடுதிண்டா பாளையினுடைய மூலிகையினோட பவரு சிறுவர்கள் பார்த்தா மட்டும்தான் அங் கீழே உள்ள புதையல் தெரியும். இதை வந்துட்டு பயன்படுத்தி பாருங்கள். நான் சொன்ன முறைகளில் வந்துட்டு சரியாக இந்த மையெல்லாம் நான் சொல்லியிருக்க முறையில் சரியாக நீங்கள் அரைச்சிங்கனாக்கா நிச்சயமாக பலன் கொடுக்கும், நிச்சயமாக சித்தியாகும். பயன்படுத்தி பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம்.